जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायण ग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये। வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸர்க்கம் 3. இதனுடைய தலைப்பு மாருதி லங்கா தேவதையை ஜெயித்தது. ஸ்லோகம்: ஷ லம்ப சிகரே லம்பே லம்பதோயத சந்நிபே சத்வமாஸ்தாய மேதாவி ஹனுமான் மாருதாத்மஜஹ. கதை: நீருண்ட மேகம் ஆகாச வீதியில் தொங்குவது போல தோன்றும் லம்பம் என்ற பெயர் பெற்ற சுவேல மலையின் மேலிருந்து மகா புத்திமானான ஹனுமான் லங்கையில் பிரவேசித்து தேடுவதற்கு வேண்டிய திறமையை அடைந்து ராத்திரி காலத்தில் அந்த நகரத்தில் புகுந்தார். அது அழகிய பூஞ்சோலைகள் சூழ்ந்த நீர்வளம் மிகுந்து சரத்காலத்து மேகங்களை ஒத்த வீடுகளால் விளங்கிற்று. ஜனங்களுடைய கோஷம் சமுத்திரம் கர்ஜிப்பது போலிருந்தது. சமுத்திர காற்று சுகமாய் எப்பொழுதும் வீசிக்கொண்டிருந்தது. குபேரனுடைய அலகாபுரியைப் போல் நன்றாய் போஷிக்கப்பட்ட சதுரங்க பலத்தை உடையது. அழகிய தோரண வாசல்களில் மத யானைகள் கட்டப்பட்டிருந்தன. வெண்மையான தோரண வாசல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. சர்ப்பங்களுடைய ராஜதானியான போகவதியைப் போல் நன்றாய் ரட்சிக்கப்பட்டது. உயர்ந்த வீடுகளின் உச்சியில் மின்னற்கொடிகள் கொண்ட மேகங்கள் இருந்தன. அவை நட்சத்திர மண்டலத்தை அளாவி இருந்தனவன்றோ? காற்று மிருதுவாயும் சுகமாயும் வீசிக்கொண்டிருந்தது. இந்திரனுடைய அமராவதியோ என்று மலைக்கும்படி இருந்தது. பொன்னால் செய்த பெரிய மதில் சுவரால் சூழப்பட்டிருந்தது. கொடிகளிலும் துவஜங்களிலும் கட்டப்பட்டிருந்த கிங்கிணிகள் மதுரமாய் சப்தித்து கொண்டிருந்தன. இவைகளை பார்த்து அடங்காத ஆச்சரியம் கொண்டு ஹனுமான் தங்கப் பிரகாரத்திற்கு சமீபத்தில் சென்றார். தங்கமயமான கதவுகளும் வைடூரியங்கள் இழைத்த மேடைகளும் நவரத்னங்களாலும் ஸ்படிகத்தாலும் முத்துக்களாலும் விசித்திரமாய் வேலை செய்யப்பட்ட தரைகளும் உருக்கி ஓடவிடப்பட்ட தங்கத்தால் அமைக்கப்பட்ட மத யானைகளும் வைடூரிய படிக்கட்டுகளுடனும் ஸ்படிகத்தினால் புழுதியற்று பிரகாசிக்கும் வெள்ளியால் செய்யப்பட்ட மேல் மாடங்களும் ஆகாசத்தை அளாவும் அழகிய சபைகளும் கிரௌஞ்சம், மயில், ராஜஹம்சம் முதலிய பட்சிகளும் வாத்தியங்களும் பாட்டும் ஆபரணங்களும் இனிமையாய் சப்திப்பதும் அமராவதியோ என்று பார்ப்பவர்கள் மயங்கும்படி ஆகாசத்தில் பறந்து போவது போல் இருப்பதுமான அந்த நகரம் ஆஞ்சநேயருக்கு மேலும் சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் விருத்தி செய்தது. விரும்பக்கூடிய சகல ஐஸ்வர்யத்தாலும் விளங்கும் அந்த ராட்சச ராஜதானியை பார்த்து, என்ன ஆச்சரியம்! இந்த லங்கையை எந்த சத்துருவாவது கண்ணெடுத்து பார்க்க கூடுமா? எக்காலத்திலும் ஆயுதபாணிகளாக இதை ரட்சிக்கும் ராவண சைன்யங்கள் சாமான்யமா? குமுதன், அங்கதன், சூக்ஷேனன், மைந்தன், த்விவிதன் இவர்களுக்கே இந்த நகரம் தெரிந்திருக்கும். ஆனால் சுக்ரீவனும் குஷபர்வனும் கேதுமாலனும் நானுமே இதில் பிரவேசிக்க முடியும் என்று கவலை கொண்டார். பிறகு ராமனுடைய பராக்கிரமத்தையும் லக்ஷ்மணனுடைய வீரியத்தையும் நினைத்து அளவற்ற சந்தோஷம் அடைந்தார். லங்கை என்ற ஸ்திரீக்கு ரத்னங்கள் இழைத்த பிரகாரமே வஸ்திரம். யானை, குதிரை, பசுக்கள் இருக்கும் சாலைகளே செவிக்கு ஆபரணங்கள். மதில்களில் உள்ள ஆயுத சாலைகளே ஸ்தனங்கள். அந்த நகரத்தில் ரத்ன தீபங்களாலும் ஜுவலிக்கும் வீடுகளாலும் இருட்டென்பதே தெரியாது. ஸோ லங்கையை ஒரு ஸ்திரீயாக வர்ணித்து அதுக்கு அதில் இருக்கிற ஒவ்வொரு வர்ணனைகளையும் ஒவ்வொரு ஆபரணங்களாக எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு. நெக்ஸ்ட், இப்படி அநேக அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டு மாருதி செல்லுகையில் அந்த நகரத்தை காக்கும் தேவதை ஹனுமான் அந்த நகரத்தில் பிரவேசிக்க முயலுவதை கவனித்து விகாரமான ஸ்திரீ ரூபத்துடன் அவருக்கெதிரே தோன்றி கோரமான குரலுடன், அதாவது யார் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த லங்கை நகரத்தை காக்கிறதுக்குன்னு ஒரு தேவதை இருக்கிறாங்க. அவங்க திடீர்னு அந்த குரங்கு ரூபத்தில் சென்றிருக்கிற ஆஞ்சநேயரை பார்த்து கோரமான குரலுடன், நீ யார்? காட்டில் வசிக்கும் குரங்கு இங்கே வந்த காரணம் என்ன? உன் பிராணன் போவதற்கு முன் உண்மையை சொல். மூடா, குரூர ராட்சசர்கள் இடைவிடாமல் இதை காத்து வருகிறார்கள். ராவணேஸ்வரன் இதை தன்னுயிரைப் போல் ரட்சிக்கிறான். நானே இந்த நகரத்தை காக்கும் தேவதை. நீ இதற்குள் சுலபமாய் பிரவேசிக்கலாம் என்று வந்தாயோ என்று அதட்டினாள். அதற்கு மாருதி ரிப்ளை பண்ணுறார். என்னன்றது பார்ப்போம். பெண்ணே, நீ கேட்டதற்கு நிஜமான மறுமொழி சொல்கிறேன். ஆனால் நீ யார்? விகார ரூபத்துடன் இந்த நகரத்து வாசலில் நின்று கொண்டு என்னை தடுத்து ஏன் அதட்டுகிறாய் என்றார். லங்கா தேவதை தான் கேட்டதற்கு பதில் சொல்லாமல் தன்னை எதிர்த்து கேட்ட ஹனுமானிடத்தில் கோபம் கொண்டு, கேளடா குரங்கே, ராட்சசராஜனான ராவணேஸ்வரனுடைய கட்டளைப்படி இந்த நகரத்தை ரட்சித்து வருகிறேன். என்னை ஒருவரும் எதிர்க்க முடியாது. என்னை அலட்சியம் செய்து நீ இந்த நகரத்தில் செல்ல முடியுமோ? இதோ உன் உயிரை வாங்குகிறேன் பார். நானே லங்காபுரி, எந்த திக்கிலும் இதை காத்து வருகிறேன் என்றாள். அதை கேட்டு ஹனுமான் அவளை ஜெயிப்பதற்கு வேண்டிய சக்தியை மேற்கொண்டு மகா பர்வதத்தைப் போல் அசையாமல் நின்று விகாரமான ஸ்திரீரூபம் கொண்ட அந்த தேவதையை நோக்கி, இந்த லங்காபுரியையும் இதிலுள்ள வீடுகளையும் அரண்மனைகளையும் கோட்டைகளையும் வனங்களையும் தோட்டங்களையும் சோலைகளையும் நன்றாய் பார்க்க வேண்டுமென்று எனக்கு மிக்க ஆசை உண்டு. அப்படியே என் இஷ்டப்படி சகல ஆச்சரியங்களையும் பார்க்க வந்திருக்கிறேன் என்று மறுமொழி சொன்னார். உடனே லங்கா தேவதை, மூடா, என்னை ஜெயித்தால் அல்லவா நீ இந்த பட்டினத்தில் புக முடியும் என்று கடுமையாய் அதட்டினாள். அதற்கு ஹனுமான், பெண்ணே, இருக்கட்டும், இந்த நகரத்தை நன்றாக சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி போக நிச்சயித்திருக்கிறேன் என்று சாந்தமாய் பதில் சொன்னார். உடனே அந்த நகர தேவதை பயங்கரமாய் கர்ஜித்து ஆஞ்சநேயரை ஓங்கி அறைந்தாள். அந்த வானர வீரன் கோபம் கொண்டு இடிபோல் சிரித்து ஸ்திரீயை வலது கையால் அடிப்பது தனக்கு குறைவாகையால் இடது கை விரல்களால் மடக்கி அவளை குத்தினார். அதே காரணத்தால் அவளிடத்தில் மிகவும் கோபிக்கவில்லை. அந்த குத்தை தாங்க முடியாமல் அந்த ராட்சசி தேகம் கலங்கி விகாரமான முகத்தையும் கண்களையும் உடையவளாய் பூமியில் விழுந்தாள். அதை பார்த்து ஹனுமான் அவள் ஸ்திரீ என்பதை நினைத்து இரக்கம் கொண்டார். அப்பொழுது லங்கா தேவதை பயத்தால் நடுங்கி வார்த்தைகள் குளற கர்வம் அழிந்து, வானரசிரேஷ்டா, கிருபை செய்யும், மகானுபாவா, என்னை காப்பாற்றும். தைரியம், பலம் முதலிய உத்தம குணங்களை உடைய வீரர்கள் ஸ்திரீகளை கொல்வதில்லை. நானே இந்த லங்காபுரி உமது பராக்கிரமத்தால் இன்று ஜெயிக்கப்பட்டேன். வேறொரு விஷயம் சொல்லுகிறேன், கேளும். இது சத்தியம். முன்காலத்தில் பிரம்மதேவர் என்னை பார்த்து, எந்த சமயத்தில் ஒரு வானரன் உன்னை பராக்கிரமத்தால் ஜெயிப்பானோ அப்பொழுது ராட்சச குலத்திற்கு பெரிய பயம் நேரும் என்று வரம் கொடுத்திருக்கிறார். ஸோ ஏற்கனவே பிரம்மதேவன் அந்த லங்காபுரின்ற தேவதைக்கு வரம் கொடுத்திருக்காரு. எந்த ஒரு வானர வீரன் வந்து உன்னை ஜெயிக்கிறானோ அன்னைக்கு அந்த லங்கைக்கு பெரிய பயம் உண்டாகும் அப்படின்னு. ஸோ அதற்கான சந்தர்ப்பம் இப்போ நெருங்கிடுச்சுன்றதை அவங்க உணர்த்துறாங்க. நெக்ஸ்ட், இன்று உம்மை பார்த்தால் அந்த சமயம் வந்துவிட்டதென்று தோன்றுகிறது. பிரம்மாவின் வார்த்தைக்கு இரண்டுண்டோ?
துராத்மாவான ராவணனும் சமஸ்த ராட்சசர்களும் சீதையின் பொருட்டு மடியும் காலம் சமீபத்தில் இருக்கிறது. வானரோத்தமா, ராவணனால் ரட்சிக்கப்பட்ட இந்த லங்கையில் உமது இஷ்டப்படி பிரவேசித்து வேண்டிய காரியங்களை செய்யும். அநேக சாபங்களுக்கு உள்ளான இந்நகரில் பிரவேசியும். இந்த ராட்சச ராஜதானியில் உமது இஷ்டப்படி சகலவிடங்களிலும் சீதையை தேடும் என்றாள். முடிக்கிற ஸ்லோகம். பிரவிஷ்ய சாபோபஹதாம் ஹரீஸ்வரஹ புரீம் சுபாம் ராட்சச ராஜபாலிதாம் யத்ருச்சயாத்வம் ஜனகாத்மஜாம் சதீம் விமார்க்க சர்வத்ர கதோ யதா சுகம். ஸர்க்கம் 3 முடிந்தது.